Hello guys, welcome to Kiruboo's lifestyle. இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் எல்லா வீடியோஸும் பார்க்க முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஐட்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் ஸ்பெஷல் உப்பு உருண்டை, ஒரு நீர் உருண்டை எப்படின்னாலும் சொல்லலாம். ஸோ இதுக்கு நான் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ஸ் புழுங்கல் அரிசி ஒரு 200 கிராம் கிட்ட எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டம்ளர் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த டம்ளர்னாலும் அதே அளவு தான். ஸோ அது கூட வந்து தாளிக்கிறதுக்கு பொருட்கள் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு அந்த அரிசி கூட இப்போ வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஸ்பூன் அந்தளவுக்கு உப்பு மட்டும் கொஞ்சமாக போட்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க ரவை பதத்தில். இப்போது தாளிச்சிக்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெயில் வந்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஆனால் சிம் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு சீக்கிரம் கருகிடும். அதனால் அது கூட 2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட மீடியம் சிம் இல்லை லோ சிம்மில் கூட வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பொரிஞ்சு வரட்டும், பிரச்சனை இல்லை. அது கூட 2 ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போது கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், எல்லாமே ஒரே ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டிருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ இதை நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் வெடித்து வரட்டும், ஆனால் கருகிடக்கூடாது. இப்போது இது கூட வந்து நம்ம அடுத்து இது வெடித்தக்கப்புறமேட்டுக்கு கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் போல் கருவேப்பிலை, ஒரு 8 போல் வந்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டும் போட்டு அதையும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போது இது கூட அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நடுவில் நடுவில் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதையும் போட்டு நம்ம இதெல்லாமே தாளித்து வதக்கிக்கிட்டே இருக்கலாம். நல்லா ப்ரௌனாக வதக்குங்க, ஆனால் கருகிராமல் கொஞ்சம் லைட் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கிட்டே இருங்க. இப்போது இது நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்ச அரிசியோட இது இருக்கு இல்லையா, ஸோ அதையும் நான் இப்போ போட்டு கிண்ட போகிறேன். ஸோ அரிசி அரைச்சி வச்ச மாவு இருக்குது. இதை கைவிடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கைவிட்டால் கெட்டி ஆகிடும். ஸோ நம்மளுக்கு இன்னும் ஸ்லோவாக எல்லாமே மிக்ஸ் ஆகணும். இப்போ இந்த தாளிப்போடு அது மிக்ஸ் பண்ணுறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது இது பண்ணி எல்லாமே கலந்து கலந்து நம்மளுக்கு கெட்டியாகி வரும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி அந்த தண்ணி பதம்லாம் போய் கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எல்லா ஓரங்களும் இருக்கிறதெல்லாம் எடுத்து ஃபுல்லாக ஒன்று சேர பரட்டி எடுத்துகிட்டு வருவோம். ஸோ எனக்கு கொஞ்சம் எண்ணெய் இல்லை, அதனால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டிருக்கேன். ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கிட்டே எண்ணெய் ஊற்றிருக்கேன். திருப்பியும் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
ஓகே, இப்போ மிக்ஸ் பண்ணி இதை நல்லா ஆற வச்சிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நீங்கள் ஆற வச்சு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வந்தக்கப்புறமேட்டுக்கு நல்லா இது ஒரு டைம் ஃபுல்லாக எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசையணும், ஆனால் ரொம்ப ஹார்டாக இருக்க வேணாம். நார்மலாக பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக இப்போ நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இதை வந்து ஸ்டீம் பண்ண போகிறோம். அதுக்காக சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி வந்து என்னுடைய இட்லி பாத்திரத்தில் தான் ஸ்டீம் பண்ண போகிறேன். அதனால் அதில் தான் எடுத்து வைக்கிறேன். நீங்கள் ஸ்டீமர் இருந்தாலும் உங்கள் வீட்டில் அதுலேயும் வச்சுக்கலாம். நான் இது வந்து எனக்கு ஒரு 4 பேர் வர மாதிரி நான் எடுத்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த அளவு மாவு நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். அளவுகளும் அரிசி அளவு மட்டும்தான். மாவு கலக்கிறப்போ உப்பு ஒரு டைம் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு கரெக்டாக இல்லைன்னா இன்னும் கூட உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் மோஸ்ட்லி வந்து 1.5 ஸ்பூன் மட்டும் தான் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே நான் போடலை. ஸோ இப்போ எல்லா உருண்டைங்களையும் குட்டி குட்டியாக பால்ஸாக பிடிச்சி வச்சுக்கலாம். நீங்கள் ரவுண்டாக கூட தேய்ச்சிக்கலாம். நான் இன்றைக்கி பிடிக்கிறேன். ரவுண்டாக கையில் 2 கையிலையும் சேர்த்து கூட நீங்கள் பால்ஸாக ஆக்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஸ்டவ் பற்ற வச்சு இதை பாத்திரத்தில் இட்லி பாத்திரத்தை வச்சு ஸோ நம்ம வந்து 10 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இப்போ 10 மினிட்ஸ் ஆச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இந்த உருண்டைகள்லாம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக டெக்ஸ்சராக வந்துருச்சு. இதை வந்து நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதை டின்னராகவும் சாப்பிட்லாம், இல்லை வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம். So it's too healthy. நீங்கள் வந்து இதை சீக்கிரமும் ட்ரை பண்ண, இது ரொம்ப டைமும் எடுத்துக்காது. 1 ஹவர் ஊற மட்டும் வச்சா போதும், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்மளுடைய தஞ்சாவூர் ஸ்பெஷல் நீர் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்கள் ஊர் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு போங்க.